ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு மாங்காவும் ஒரு 3 பச்சை மிளகாவும் நறுக்கி வச்சுருக்கேன். இது எண்ணெயில் நல்லா சுருங்குற வரைக்கும் வணக்கிக்கலாம்.
மாங்காவும் பச்சை மிளகாவும் நல்லா சுருங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கரும்பு சர்க்கரை, இதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்த இந்த மசாலா மாங்காய் கூடயும் பச்சை மிளகா கூடயும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் நல்லா திருப்பி திருப்பி நம்ம விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாக்ஸுக்கு வந்து நம்ம மாற்றிடலாம்.
மாங்காய் ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், ஜீரகம், கருவேப்பிலை, ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு தோலோடு தட்டி எடுத்திருக்கேன். இது எண்ணெயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். தாளிச்சதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
காரசாரமான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலில் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.